டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிப்பில் வெளிவந்த அந்தகன் திரைப்படத்தை தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். அந்தகன் என்பது ஒரு தெலுங்கு படத்தோட டப்பிங். அந்தோகான் இருந்த படத்தை அப்படியே டப் பண்ணியிருக்காங்க. அது தெலுங்கில் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், நல்ல வசூலை கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. அதை தமிழில் நடிகர் மாய இயக்குனர் தியாகராஜன் அவர்கள் தன்னோட பையனை வச்சு இயக்கியிருக்காரு, பிரசாந்த் அவர்களை வச்சு. இந்த திரைப்படத்தில் பிரசாந்த் மற்றும் பிரியானந்த், சிம்ரன், வனிதா விஜயகுமார், நவரசநாயகன் கார்த்திக், ஊர்வசி, கே எஸ் ரவிக்குமார், பூவையார் மற்றும் மறைந்த மனோபாலா அவர்கள் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்தகன் என்பது ஒரு பார்வையற்றவன் தான் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த திரைப்படத்தில் நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடித்திருக்கும் பாடலும் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான பாட்டெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அதற்கு அடுத்த மாதிரி இசையும் நல்லா இருக்குது. ஆரம்பத்தில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் யோகி பாபு போன்ற யோகி பாபு பொறுத்த வரைக்குமே பிட் பாக்கெட் பெரிய இது ஏமாத்துறாரு, நம்மளோட சிம்ரனை ஏமாத்துற மாதிரி பயங்கரமான கேரக்டர் கொடுத்துருக்காரு. அது மாதிரி கார்த்திக் வெயிட்டான ரோல் வந்து திரைப்படத்தில் இருக்குது. தியாகராசன் அவரும் ஒரு வெயிட்டான ரோலில் இந்த திரைப்படத்தில் வராரு. இது மாதிரி பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் அந்தகனோட கதையை பொறுத்த வரைக்குமே சாதாரண ஒரு இடத்திற்கு அவர் ஒரு இசை இடத்துல கற்றுக் கொடுக்க போகிறாரு. அந்த இடத்துல ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை நடந்ததை அங்கேருந்து அவரோட கண் ஆரம்பத்தில் தெரியுது. அதுக்கு பிறகு தெரியாமல் போகிறது எப்படிங்கிறது தான் படத்தோட கதையை. மீதியெல்லாம் ட்விஸ்ட்டு, மீதியெல்லாம் திரையில் பாருங்கள். அந்த படத்தில் பொறுத்த வரைக்குமே அவர் பண்ணுற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அந்த படத்தோட மூமெண்ட்டும் அதே மாதிரி ஒரு டயத்தில் சுடுறாரு, அந்த கத்தியை வச்சு குத்துறாரு. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா திரையில் மிரளை வச்சிருக்கிறாரு நமது டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள். ஒரு நடிப்பை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே என்றும் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களே இன்னும் அப்படியே இருக்கக்கூடிய நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் அந்தகன் திரைப்படத்தில் ஒரு ஒரு காட்சிகளுக்குமே திரைக்கு ஏற்றால் போல மற்ற ரசிகர்கள் பார்வையில் மாதிரி நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கும் அளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு வசூல் அள்ளி கொடுக்கும். ஐநூறு கோடியை தாண்டி இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ஒரு வசூலை சாதனை படைக்கும். டாப் ஸ்டார் பிரசாந்த் மற்றும் நவரச நாயகன் கார்த்திக் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. K S Ravikumar, Samuthirakani police அதிகாரியாக இருந்தாலும் பின்னி பெதறி இருப்பார். வனிதா விஜயகுமாரி சமுத்திரக்கனியை ஒரு கேள்வி கேட்பாங்க பாருங்க, மாசான ஒரு கேள்வியெல்லாம். அந்த கேள்வியெல்லாம் ஒரு அசிங்கமாக பேசுவாங்க ஒரு போலீஸ் அதிகாரி. அந்த சீனில் மிரட்டல் அளவுக்கு வனிதா விஜயகுமாரி ஒரு ரவுடிசமான ஒரு இதை பொறுத்த வரைக்கும் நடிச்சிருப்பாங்க. அதை மாதிரி நமதோட டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களும் மற்றும் சமுத்திரக்கனி, நவரசநாயகன் கார்த்திக் போன்ற அந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு விமர்சனம் கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா பாட்டும் அதுக்கு வந்து ஃபினிஷிங்கில் சூப்பராக போட்டிருக்காங்க. அந்தகன் வர்றதுக்காண்டி ஸ்டார்டிங்லேயே அப்படி தான் இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அந்தகன் திரைப்படம் நமது டாப் டாப் பிரசாந்த் அவர்களுக்கு அமையும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுக்கும். படத்தோட ட்விஸ்ட்லாம் நிறைய இருக்குது. இந்த திரைப்படத்தை திரையில் பாருங்கள். மிக பிரம்மாண்டமான திரைப்படம். நல்ல கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு. அதுவும் தியாகராசன் டைரக்ஷனில் வந்த திரைப்படம், தந்தை ஒரு கொடுத்த திரைப்படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி அந்த.